தமிழ் மக்களை வெல்லும் Smartness ரணிலுக்கு இல்லை. மாவீரர் தின அனுஷ்டிப்புடன் வெளிவந்த அலப்பறை விமல். ஐமச தலைமையின் சதி தலை தூக்கும். டொக்டர் அர்ச்சுனா சரியான ஆசனத்தில்தான் அமர்ந்தார்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
தமிழ் மக்களை வெல்லும் Smartness ரணிலுக்கு இல்லை. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பால் அப்பாவாரம் கரைபுரண்டு ஓடியுள்ள போதிலும் இன்னும் பருவமழை கொந்தளிப்பு முடிவுக்கு வரவில்லை. இருப்பினும் அப்பா காரணமாக பலரின் விமான தொட்டில்கள் அதிர்ந்தன. சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக கொழும்பு ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ளுமாறு எமது பிரதமருக்கும் பல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த அழைப்பிற்கு அவர் உட்பட பலர் வந்திருந்தனர். சிலர் பணி நிமித்தம் கலந்து கொள்ளவில்லை. அது வெறும் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற பங்கேற்பாகும் என்று அமைச்சர் நளிந்த தெரிவித்தார். உண்மையில் அவ்வளவுதான். அதற்கு மேல் பேச ஒன்றுமில்லை. இது அப்பா மற்றும் டில்வின் பற்றிய மகேஷ் ஹப்புகொடவின் குறிப்பு. அவர்கள் அப்பா கவர் பேண்ட் பார்க்கச் சென்றதால் திசைகாட்டி அரசாங்கம் அதிருப்திக்கு உள்ளாகியுள்ளதென்பதை நான் ஏற்கவில்லை. இதை எழுதும் போதே இத்தனை நாள் ரணிலுக்கு வக்காலத்து வாங்கிய நான் இப்போது திசைகாட்டிக்கு வக்காலத்து வாங்குகிறேன் என்பார்கள். அரசியல் கருத்தை வெளிப்படுத்த முடியாத நாடு இது. திசைகாட்டியில் உள்ளவர்கள் முந்தையவர்களை விட புத்திசாலிகள் என்று காட்டுகிறார்கள் என்றே நான் சொல்கிறேன். ஏனென்றால் மக்கள் உணரும் அன்றாட விஷயங்களை அவர்கள் செய்கிறார்கள். அவை பெரிய விடயங்கள் இல்லை என்றாலும் ரணில் போன்றவர் உணராத அதீத அரசியல் விடயங்கள் அவை. இப்போது ஓமந்தை சோதனைச் சாவடியை திறக்கப்பட்ட விடயத்தை பாருங்கள். யுத்தம் முடிவடைந்து 14 வருடங்களாகின்றன. இந்த சோதனைச் சாவடியால் இந்த நாடு அவர்களை வேறுவிதமாக நடத்துகிறது என்பதை யாழ்ப்பாண மக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் பல வீதிகளை ஜனாதிபதி அனுர திறந்து வைத்தார். அவை அம்மக்களால் உணரப்படும் விடயங்கள். மாவீரர் நினைவேந்தல் என்றாலும் அவர்கள் தங்கள் இழப்பை அனுஷ்டிக்க அனுமதித்தது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவை அடையாள கேள்விகள். அவர்களைப் பற்றி அரசாங்கம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அம்மக்கள் துப்பாக்கிகளை தூக்கப் போவதில்லை. உண்மையில் அவர்களுக்கு துப்பாக்கிகளை கூட வாங்கச் சுதந்திரம் இல்லாத நிலையில் சமூக பக்கத்திலிருந்து பார்க்கும்போது அந்த முடிவுகளில் ஒரு சிறிய லிபரல்வாத தன்மையும் இருக்கின்றது. அதனால்தான் அந்த மக்கள் அனுரவை ஏற்றுக்கொண்டார்கள். அரசியல் என்பது ஒரு ஸ்மார்ட் விளையாட்டு. அந்த Smartness ரணிலுக்கு இல்லை. ருஹுணு மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் பிரச்சினை நீண்ட காலம் நிலவியது. அந்த பல்கலைக்கழகங்களை சார்ந்தவர்கள் அதனால் ஓரளவு பாதிக்கப்பட்டனர். அவற்றில் ரணில் தலையிடவில்லை. மக்கள் படும் துன்பத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். அதனால்தான் மக்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ரணிலை துடைத்தெறிந்தார்கள். ஒரு முறை, இரண்டு முறை அல்ல, பல முறை.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேசிய பட்டியல் எம்பி பதவிக்கு அனுப்பும் அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லாத வகுப்பினரை மிகவும் புத்திசாலித்தனமாக மக்கள் விரட்டியடித்துள்ளார்கள். அதனால் இந்த நிலைமையை மாற்றியமைக்க அனுரவை விட அரசியல் புத்திசாலித்தனமானவர்கள் வர வேண்டும். அதற்கான வாய்ப்பே இங்கு காணப்படவில்லை. அதனால் திசை காட்டியினர் இப்போதைக்கு வீழப்போவதில்லை. அவர்கள் விழுந்து விடுவார்கள் என்று நினைத்து சந்தோஷப்படுபவர்கள் சந்தோஷப்பட்டும் என்று ஹப்புகொட தெரிவித்துள்ளார். மாவீரர் தின அனுஷ்டிப்புடன் வெளிவந்த அலப்பறை விமல். ஜனாதிபதி தேர்தலில் திலீப்பை மன்னராக்க முன்வந்த விமல் அனுரவின் வெற்றிக்கு பின் ஓரங்கட்டப்பட்டார். சுருக்கமாகச் சொன்னால் விமலை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதாவது அட்ரஸ் இல்லாமல் போய்விட்டார். தற்போது விமல் மீண்டும் அரசியல் களத்தில் இறங்கியுள்ளார். யார் என்ன சொன்னாலும் நவீன இலங்கை அரசியலில் விமல் திறமையான பேச்சாளர் மட்டுமல்ல, உண்மையான அரசியல் மூளையும் கூட என்று சிலர் கூறுகிறார்கள். கடந்த காலங்களில் ரணிலுக்கு எதிராக எந்தவொரு தலைவரையும் கொண்டு வருவதற்கான அரசியல் பயணத்தில் அவர் இருந்தார். வடக்கில் மாவீரர் தின கொண்டாட்டம் தொடர்பில் நாட்டில் வினோதமான உரையாடல் இடம்பெற்றுள்ள வேளையில் விமல் மீண்டும் களத்தில் இறங்கியுள்ளார். எதிர்க்கட்சியில் உள்ள எவரும் மாவீரர் கொண்டாட்டம் பற்றி பேசாத நிலையில் இது குறித்து பொசிட்டிவ் விமர்சனம் செய்து சமூக வலைதளங்களில் சண்டை போட்டார் விமல். இரு சேனலுக்கு சென்ற விமல் மக்களின் விருப்பத்திற்கு உட்பட்டு செயற்பட்டால் அவர்களுக்கு ஆதரவளிப்பேன் அல்லது மக்கள் பக்கம் நிற்பேன் என்று கூறினார். சந்திரிகா, மஹிந்த, கோட்டாவை அரியணையில் அமர்த்திய விமல் இனி யாரையும் அரியணையில் அமர வைக்கும் வேலையில் இறங்கப் போவதில்லை என்று கூறுகிறார். தனது கட்சி தலைமையிலான அரசியல் இயக்கத்தில் தான் மீண்டும் அரசியல் செய்வேன் என்கிறார் விமல். அமெரிக்க இந்திய அரசியல் விளையாட்டை சமாளிக்க வேண்டும் எனவும் விமல் தொடர்ந்து கூறி வருகிறார். விமல் எப்போதும் ரஷ்யா மற்றும் சீனாவின் பக்கம்தான் இருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். அனுரவின் வருகைக்கு முன்னர் 1994க்கு பின்னரே விமலை ஜேவிபி எதிர்கொண்டது. விமல் ஜேவிபியை விட்டு வெளியேறவில்லை என்றும் பலம் வாய்ந்த குழு ஒன்று சதி செய்து அவரை வெளியேற்றியதாகவும் விமலின் ஆட்கள் கூறுகின்றனர். நிபந்தனையின்றி ராஜபக்சர்களுக்கு விசுவாசமாக இருந்த விமல் அந்த முகாமில் இருந்து வெளியே வந்து பலசாலி பசிலுடன் கேம் கேட்டார். இப்போது எதற்கு விமல் மோப்பம் பிடிக்கிறார் என்று அரசியல் களத்தில் உள்ளவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அமெரிக்கா, இந்தியா என்று அனைவரும் ஆரவாரம் செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அதற்கு எதிராக விமல் மட்டுமே கருத்து சொல்ல முடியும். அதனால் அவர் மீண்டும் அரசியலில் ஈடுபடுவது எளிது என்று திரைமறைவில் உள்ள ஒரு அரசியல் தலைவர் கூறினார். பார்லிமெண்ட் செல்வது அரசியல் மட்டும் அல்ல, விளையாட்டாளர்கள் அதற்கு வெளியே இருக்கிறார்கள். விமல் வெளியில் இருந்து பெரிய பாய்ச்சல் எடுக்க இருக்கிறார். பாய்ச்சல்கள் பற்றி நன்கறிந்த விமல் இம்முறை எங்கு தாவப் போகிறார் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஐமச தலைமையின் சதி தலை தூக்கும்.
டெய்லி மிரர் நாளிதழில் வெளியான ஒரு பத்தி காரணமாக எதிர்க்கட்சி அரசியல் மீண்டும் குழம்பியுள்ளது. அந்த பத்தியில் ஹர்ஷவின் பணி, அவரது தலைமை பண்பு, தகுதிகள் மற்றும் திறமைகள் என்பன வெகுவாக பாராட்டப்பட்டிருந்தன. இதை எழுதிய ஷேத்தனவும் யசுவும் யார்? இவ்வாறான பத்திகளை எழுதாத இந்த இரண்டு பேரை பற்றியும் பெரிய கதையே இருந்தது. கட்டுரையின்படி இந்த இருவரும் கோப்பில் பணிபுரிந்த இருவர். இந்த பத்தியால் ஐமச தலைமைகள் கடும் கோபமடைந்துள்ளன. ஐமச தலைமைத்துவத்துக்கும் எதிர்க்கட்சி தலைமைத்துவத்துக்கும் உள்ள பேராசை விடுபடவில்லை என்று தலைவரொருவர் கடுமையாக கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே ஹர்ஷவுக்கு பெரிய வெட்டு விழுந்தது. இதை பற்றி தொடர்ந்து பேசினோம். ஹர்ஷ பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டார். அவர் ஐமச உள்வட்டத்தில் இருந்து வந்தவர். தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அனுரவுக்கும் என்பிபிக்கும் ஆட்டம் காட்டுவதாக இருந்தால் சஜித்தின் காலாவதியான இழந்த தலைமைத்துவத்தால் வழியில்லை என ஹர்ஷ தரப்பில் கூறுகின்றனர். இப்போது ஹர்ஷவால் மட்டுமே முடியும். ஹர்ஷவை எதிர்ப்பவர்கள் ஹர்ஷ செய்வது ரணிலின் வேலை என்கிறார்கள். ஐமச தேசிய பட்டியல் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஐமசவினர் பதற்றத்தில் உள்ளனர். 4 நாற்காலிகளுக்கு யார் வருவார்கள் என்று அனைவரும் காத்திருக்கிறார்கள். தேசிய பட்டியல் விவகாரம் ஒன்றிணைந்த மக்கள் சக்தி மக்கள் சக்தியை ஒன்றிணைக்கவில்லை என அரசியல் விமர்சகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அந்த 4 நாற்காலிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களை பார்த்தால் ஐமச தலைமையின் சதி தலை தூக்கும் என்பதுதான் இங்கு வதந்தி. டாக்டர் அர்ச்சுனா சரியான ஆசனத்தில்தான் அமர்ந்தார். நவம்பர் 21ஆம் திகதி ஜனாதிபதி anura_kumara_dissanayake தலைமையில் 10வது பாராளுமன்ற ஆரம்ப அமர்வு இடம்பெற்ற போது எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு ஒதுக்கப்பட்டதாக கூறப்பட்ட ஆசனத்தில் யாழ் சுயேட்சை உறுப்பினர் டாக்டர் இராமநாதன் அர்ச்சுனா அமர்ந்திருந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் 10வது பாராளுமன்றத்தின் தொடக்க கூட்டத்தொடர் நடைபெறும் விதம் குறித்து நவம்பர் 20ஆம் திகதியன்று பாராளுமன்றம் வெளியிட்ட அறிக்கை முதல் நாள் எந்த ஆசனத்திலும் அமரலாம் என்ற அவரது வாதம் சரியானது என்பதையே காட்டுகிறது. முதல் நாளில் எம்பிக்களுக்கு இருக்கை வசதி இல்லை என்றும் எம்பிக்கள் தாங்கள் விரும்பும் எந்த இருக்கையில் அமரவும் வாய்ப்பு கிடைத்துள்ளது சிறப்பு என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அன்றைய சிறப்பு வாய்ப்பை அந்த எம்பி டாக்டர் பயன்படுத்திக் கொண்டாரா அல்லது அவரை இருக்கையில் இருந்து எழுப்பும் முயற்சியில் ஈடுபட்ட பாராளுமன்ற உத்தியோகத்தர் பயன்படுத்திக் கொண்டாரா என்பதுதான் இப்போதுள்ள கேள்வி. புதிய சபாநாயகர் மேற்படி எம்பியின் செயல்பாடு குறித்து தனது விசாரணையை மேற்கொள்ளும் பொறுப்பை ஏற்றிருப்பது மேலும் தீவிரமானது.